திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். முகத்துலக்கிகள் ஆசார் அவினிகள் விளைச்சிருக்கிகள் நேரா வசடிகள் முழுச்சமர்த்திகள் காமா விரகிகள் முந்து சூது மொழிப்பரத்தைகள் காசாசையில் முளை பலர்க்கும் விற்பவர் நானா அனுபவ முயற்று பொட்டிகள் மோகா வலமுறுகின்ற மூடர் செகத்திலெத்திகள் சார்வாய் மயக்கிகள் திருட்டு மட்டைகள் மாயா சொருபிகள் சிரித்துருக்கிகள் ஆகாய் என நகை சிந்தை மாய திரட்பொருட்சிகள் மாபா விகலப கடத்த சட்டைகள் மூதேவிகளொடு திளைத்தலற்றிரு சீர்பாதமும் இனி என்று சேர்வேன். தொகு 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 தோதோ தொகு தொகு செகு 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 சே சே செககண தொகு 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 தோதோ தொகு தொகு தொந்த தீதோ துடுட்டுடுட்டுடு டூடு டுடுடுடு திகு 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 தீதோ என ஒரு துவக்க நிர்த்தன மாடா உரைப்பவர் தொண்டர் பேணும் அகத்தியப்பனுமால் வேதனும் அறம் வளர்த்த கற்பக மாங்காலியுமகிழ உற்ற நித்த பிரானே அருணையில் நின்ற கோவே. அமர்க்கலத்தொரு சூரே சனை விழ முறித்துழக்கிய வானோர் குடி புக அமர்த்தி விட்ட சுவாமி அடியவர் தம்பிரானே.